வாரும் வீரர்களே. ஒரு மருமத்தை சொல்லுகிறேன், ஒருவருக்கும் சொல்லாது. வாரும் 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 வீரர்களே. நீரும் நானும் சொல்லுகிற குரு தெரியாதபடி சீடர்கள் தளர்த்துக்கு வைத்து செல்லுவேன். ஆரவாரம் சொன்னால் அது காரியம் இதென்னால் ஆளவரும் தெரியாது சூழவரும் மீண்டு. வாரும் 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 வீரர்களே. ஒரு மருமத்தை சொல்லுகிறேன், ஒருவரிடம் சொல்லாது. வாரும் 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 வீரர்களே. நான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு புலப்பட்டதா? கேளும் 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 ஓர் யோசனை. அந்த கிறிஸ்துவை போல சீசன் உச்சரிப்பாய் இருப்பான். கேளும் கேளும் அறிவியல் அவரை போல் அருளப்பன் என்பவரும் அருகில் அவனைப் போல் காணலாம். அறிந்தவர் தான் அறிவார், அறியாவர் குரு அறிவார்.
இரண்டு வாரும் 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 வீரர்களே, ஒரு மர்மத்தை சொல்லுகிறேன், ஒருவருக்கும் சொல்ல வேணாம். கேளும் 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 யோர் யோசனை. நன்றாக கேளுங்கள். இரண்டு பேருடைய முகச்சாயலும் ஒன்று போல் இருக்கும். ஏமாந்து போய் இன்னொருவனை பிடித்துக் கொள்ளாதீங்கள். கவனமாய் வாருங்கள். அதோ என் குரு இந்த இடத்தில்தான் தியானம் பண்ணி கொண்டிருப்பார். அமைதியாக வாருங்கள்.
யூதாஸ், இந்த இடம் இருட்டாக உள்ளதே, உன் குருவை நாங்கள் எப்படி அறிவோம்?
நீங்கள் என் குருவை அறிய மாட்டீர்கள். என் குரு முகச்சாயலில் வேறொரு சிஷியனும் உண்டு. ஆகையால் நான் யாரை போய் முத்தமிடுகிறேனோ அவர்தான் நசரேயனாகிய இயேசு. அவரை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள்.
இந்த அடையாளம் போதும். புரிகிறதா யூதர்களே? யூதாஸ் யாரை போய் முத்தி செய்கிறானோ அவன்தான் நசரேயனாகிய இயேசு. அவரை இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும், தப்ப விட்டு விடக்கூடாது.
சரி, அப்படியே செய்கிறோம்.
நேரமாகிறது, சீக்கிரமாக வாருங்கள். இதோ தோட்டத்திற்கு வந்துவிட்டோம்.
இன்றைக்கு உமது குருவை எங்கள் கையில் அகப்படும்படி செய்தால் உமக்கு பெரிய வெகுமதிகள் அளிக்கிறோம்.
சீசர்களே, இதோ நம்மை பிடிக்க யூதர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு எதிரே போவோம் வாருங்கள்.
ஓ யூதர்களே, இங்கே தான் நில்லுங்கள். நான் போய் என் குருவை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன்.
சிநேகிதனே, எதற்காக வந்தாய்? மணுமகனை முத்தமிட்டோ காட்டிக் கொடுக்கிறாய்? நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்?
நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம், வந்தோம், வந்தோம்.
நசரேன்வாய் இயேசு நாம் தான்.
ஆண்டவரே, இவர்களை இப்படியே சாகடித்து எழுந்திருக்க விடாமல் செய்துவிடும்.
எழுந்தறியுங்கள். நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்?
நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம், வந்தோம், வந்தோம்.
அவர் நாம் தாமே. எழுந்தறியுங்கள். நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்?
நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம், வந்தோம், வந்தோம்.
நாம் தாமே என்று உங்களுக்கு முன்னமே சொன்னோமே. நீங்கள் ஒரு கள்வனை தேடுவது போல் கத்திகளோடும் தடிகளோடும் நம்மை பிடிக்க வந்தீர்களா? நாம் நாள்தோறும் தேவாலயத்தில் போதித்துக் கொண்டு உங்கள் நடுவில் உட்கார்ந்திருந்தோமே.
இருந்தோமே, அப்போது நீங்கள் நம்மை பிடிக்காமல் போனது என்ன? ஆனால் என் பிதாவினால் குறிக்கப்பட்ட நேரமும் வேளையும் இதுவே. நசரேனுவை தேடி வந்தீர்கள் என்றால் நம்மை பிடியுங்கள், நமது சீசர்களை போக விடுங்கள், எழுந்திரியுங்கள்.
ஐயோ, இந்த மனிதன் காலை வெட்டி விட்டானே, எனக்கு ரொம்ப வலிக்கிறதே.
ராயப்பா, உன் வாளை உரையில் போடு. ஏனெனில் வாளை எடுப்பவன் வாளால் மடிவான். நமக்கு வேண்டுமானால் தேவதூதர்களுடைய ஆயுதப்படைகளை ஒரு வார்த்தையினால் அழைத்து இவர்களை மடிக்க கூடாதோ? என் பிதா நிரூபித்தபடியே அனுபவிக்க வேண்டாமோ? வேதாகமங்களில் எழுதியிருக்கிறபடி நிறைவேற வேண்டாமோ?
என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த மனிதன் காதை சரி பண்ணி விட்டானே.
யூதர்களே, இந்த மனிதனை பிடியுங்கள். யூதர்களே, இந்த மனிதனுடைய கைகளை இறுக கட்டுங்கள். யூதர்களே, இந்த மனிதனை எழுந்திருத்து நிப்பாட்டுங்கள். நீர் இப்பொழுது எங்கள் கையில் சரியாக சிக்கிக் கொண்டீர். இனி உன்னால் தப்ப முடியாது. யூதாஸ், நீதான் சரியான மனிதன். நீ கூறியுள்ளபடியே இந்த மனிதனை எங்கள் கையில் அகப்படும்படி செய்து விட்டாய் அல்லவா?
காட்டி கொடுப்பேன் என்று சொல்லியபடி செய்தேன் அல்லவா?
ஆம், நாங்களும் எங்களது குருக்களும் உமக்கு அதிக நன்றிகள் கூறுகிறோம். சீக்கிரம் நட, உம்முடைய முடிவை பற்றி எருசலேமில் அறிவோம். பிரதான ஆசாரியே வணக்கம். இதோ உமது நெடு நாள் பகையாளியாகிய நசரேனுவாகிய இயேசுவை பிடித்துக் கொண்டு வந்துள்ளோம்.
ரொம்ப நல்லது யூதாஸ், நான் உனக்கு அதிக மகிமை அளிப்பேன். நீ செய்த இந்த பெரிய உபகாரத்திற்காக உன் பெயரை என் புத்தகத்தில் எழுதி வைத்து ஜனங்கள் தலைமுறை தலைமுறையாக உன்னை அறியும்படி நான் உனக்கு செய்வேன். அதுவும் இந்த நசரேயனாகிய இயேசுவை கொல்வதற்கு முன். அவரை கொல்ல போகிறீர்களா? ஆம், அவரை கொல்லதான் தீர்மானித்திருக்கிறோம். அப்படியாக கூடாது. நீர் அவரை கொல்லதான் தீர்மானித்திருந்தால் அவரை நான் உன் கையில் ஒப்படைத்திருக்க மாட்டேன். நீர் அவரை காட்டி கொடுத்து விட்டாய், மற்றதெல்லாம் என் காரியம். ஐயோ, என் குரு சாவதா? அதற்கு நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன்.
நீர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் சாகத்தான் வேண்டும்.
ஐயோ, என் குரு சாவதா? நீர் தான் இந்த நாடு முழுவதும் குழப்பம் செய்து கொண்டு வந்தவனா? நீர் படித்த படிப்பினை என்ன? உன் சீடர்கள் உன் பின்னால் வராததற்கு காரணம் என்ன? உன்னை பின்பற்றிய ஜனங்கள் போன வழி எங்கே?
நீர்தான் மோசே எழுதிய வேதம் பொய் என்று சாலமோன் கட்டிய ஆலயத்தை இடித்து 3 தினங்களில் எழுப்பு என்று சொன்னீராமே, மற்றும் யூதர்களுக்கு ராஜா என்றும் சொன்னீராமே, அது மெய்யா?
நாம் தேவாலயத்திலும் பகிரங்கமான இடத்திலும் போதித்திருந்தோம். நீர் அதை நம்மிடத்தில் விசாரிப்பானே.
எங்கள் பெரிய குரு முன்னால் இப்படிப்பட்ட மறுமொழியா?
நான் உரைத்த மொழிகளில் தப்பேதும் இருந்தால் காண்பிப்பாயாக, அல்லது உள்ளதை வசனித்தோமாயில் என்னை அநியாயமாய் கன்னத்தில் அறைவானே.
உன் வாயை எனக்கு. யூதர்களே, அவரை வெளியே எடுத்துக் கொண்டு போங்கள். இந்த வருடம் குரு அதிகாரம் பெற்ற எனது மருமகன் கைப்பாசிடம் இவரை அழைத்துச் சென்று இவருடைய அகந்தையை அடக்குவோம். நாளை அதிகாலையில் எல்லாம் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள்.
பிரதான ஆசாரியே வணக்கம். இதோ இந்த மனிதனை பிடித்துக் கொண்டு தங்கள் மாமனாராகிய அன்னாஸ் ஆசாரியிடம் கொண்டு சென்றோம். அவர் இதோ தங்களிடம் அனுப்பியுள்ளார், கொண்டு வந்திருக்கிறோம்.
இவன் தானா அந்த நசரேயனாகிய இயேசு என்பவன்? இவன் தானா கள்ள தீர்க்கதரிசி? இவன் ஒரு கள்ள தீர்க்கதரிசி. மோசஸ் மற்றும் முன்னோர்கள் எங்களுக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் பொய் என்று கூறியவன் இவன் தானா? அவைகள் குறித்து அவதூறாக பேசித் திரிந்தவன் நீதானோ? ஜனங்களை எங்களுக்கு கீழ்ப்படியக்கூடாது என்று சொன்னீரல்லவா? இன்னும் பல தேவ தூஷணங்கள் சொன்னதாகவும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இத்தனை கணக்கற்ற குற்றங்கள் உன் மீது சாட்டப்பட்டிருக்கின்றன. அவற்றை ஒப்புவிக்கவோ தக்க சாட்சிகள் தயாராக இருக்கிறார்கள். கூறுங்கள், இவர் என்ன குற்றம் செய்தார் என்று.
எடுத்துரைக்கின்றோம் இவரது குற்றம். ஈன ஜாதியார் வீட்டில் இஷ்டமாய் உண்டார். ஆதியில் வேதியியல் ஆபிரகாம் என்பார். அவருக்கு முன்னே இவர் இருந்தாராம். கிறிஸ்துவராஜனம் தேவனின் சுதானம், மரித்த பின்பு உயிர்க்கும் பரிசுத்தனம். சடுதியில் சாலமோன் ஆலயத்தை இடித்து 3 தினங்களில் எழுப்புவேன் என்றார். எண்ணிக்கையில்லா இவரது குற்றம் பண்ணியுரைத்தால் பாரதமாகும் வழியை கேளுமையா. இவர் தாழ்ந்த ஜாதியாராகிய பப்ளிகான் வீட்டில் உணவருந்தினார்.
நம்முடைய வேதாச்சாரப்படி விலக்கப்பட்ட சமாரியத்தோடு பேசியும் அவர்களோடு ஒரு நாள் முழுவதும் தங்கியிருந்தும் இவர் வந்தார்.
வெகு பிரதினால் கட்டப்பட்ட எருசலேம் நகர் தேவாலயத்தை இடித்து 3 தினங்களில் கட்டி எழுப்புவேன் என்று சொன்னீர் அல்லவா?
செசார் இராயனிற்கு வரி செலுத்த வேண்டாம் என்றும் இவர் சொன்னார்.
ஓய்வு நாட்களை அனுசரிக்க வேண்டாம் என்று
இவர் சொன்னார். ஓய்வு நாட்களில் நோயாளிகளை சோதனைப்படுத்த சொன்னார்.
சர்வேஸ்வரன் மட்டுமே பாவம் கொடுக்கக்கூடிய பாவ பொருத்தலை இவர் செய்தார்.
தேவதூஷணம் இவர் சொன்னார்.
ஆபிரகாமை விட தம்மை உயர்த்தி பேசினார்.
நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாமை விட தம்மை உயர்த்தி காட்டினார்.
ஆபிரகாமை தன் பிதாவென்றும் ஆபிரகாம் கூட ஒரு நாள் தங்கி இருந்ததாகவும் இவர் சொன்னார்.
சாட்சிகள் சொன்னதையெல்லாம் கேட்டீரா? இவைகளுக்கெல்லாம் என்ன மறுபடி சொல்ல போகிறேன்? இப்படி மௌனமாயிருப்பதினால் நீ தப்பிக்கலாம் என்று நினைக்கிறாயோ? நான் சொல்வதை கேள். பெரிய குருவாக நான் அந்த சர்வேஸ்வரனின் ஆணைப்படி கேட்கிறேன். உன்னத பரம மண்டலங்களில் வீற்றிருக்கிறேன் சர்வேஸ்வரனின் குமாரன் மெசியா நீதானோ?
நாம் சர்வேசனுடைய குமார் என்பது உமது வாய் சொல்லப்பட்டதே. ஆனால் நான் இன்னமும் சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய சர்வேசனுடைய வலது பரிசத்தில் வீற்றிருப்பதையும் மேகத்தினுடைய சிம்மாசனத்தின் மீதே எழுந்தருளி வருவதையும் நீர் காண்பீர்.
<laughs> இவர் சொன்னதை கேட்டீர்களா? இவர் சொன்னதை கேட்டீர்களா? தன்னைத்தானே சர்வேஸ்வரனின் குமாரன் என்கிறார். இதிலும் பொல்லாத தேவதூஷணம் எது? இதை பார்க்கிலும் இவர் இடத்திலும் இன்னும் குற்றம் வேணுமோ? நான் அல்ல, குருக்களின் சங்கம் அல்ல, அந்த சர்வேஸ்வரனின் கட்டளையே இவரை சாவுக்கு தீர்வு வருகிறது.
இருந்தாலும் உங்களுக்கு தோன்றுகிற யோசனையை சொல்லுங்கள்.
இவர்
சந்தேகமில்லா சாவுக்கு பாத்திரவன்.
அப்படியானால் கேளுங்கள் என் வீரசூர கூட்டத்தார்களே, இதோ நமக்கு குற்றவாளியும் விரோதியுமாகிய இவரை உங்கள் கையில் ஒப்புவிக்கிறேன். நீங்கள் இழுத்துக் கொண்டு போய் இந்த இரவு முழுவதும் அதோ அந்த அறையில் அடைத்து வைத்து உங்களால் முடிந்த சித்திரவதை செய்யுங்கள். எல்லாம் விடிந்ததும் பார்த்துக் கொள்ளலாம்.